Praise the Lord. இந்த நாளில் நம்ம அரசாங்கத்தை குறித்து பார்க்க போகிறோம். இரண்டு அரசாங்கங்கள் இருக்கிறது. ஒன்று பூமிக்குரிய அரசாங்கம், மற்றொன்று பரலோகத்தின் அரசாங்கம். இந்த பூமிக்குரிய அரசாங்கம் எப்படி இருக்கிறது அப்படின்னா, அது தலைமுறைகளை சார்ந்து இருக்கிறது. அநேக அரசியல் காரியங்களை பார்த்தா அவங்கவுங்க தலைமுறைகள் அந்த அரசியலை ஆட்கொண்டு இருக்கிறாங்க. அதே போல் ஊழியத்தை பார்த்து கொண்டாலும் அப்படித்தான் அவங்கவுங்க தலைமுறைகள் அதை ஆளுகை செய்கிறார்கள். அப்படிப்பட்ட காரியங்கள் தான் இந்த உலகத்தை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பரலோகத்தில் ஒரு அரசாங்கம் இருக்குது பாருங்கள். பிதாவாகிய தேவன் ஒரு அரசாங்கம் வைத்திருக்கிறார். எப்படி பூமியிலே ஒரு அரசாங்கம் நடக்கிறதோ அதே போல் பரலோகத்திலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தெய்வம் ராஜாவாக இருந்து அங்கே ஒரு அரசாட்சி பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த அரசு அந்த அரசாங்கம் மூன்று ரவுண்டாக காணப்படுகிறது. இப்போ நம்ம இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர்ஸ், சீஃப் மினிஸ்டர்ஸ், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், கலெக்டர்ஸ்கள் அப்படி இருக்கிறாங்க இல்லையா? அதே போல் பரலோகத்து அரசாங்கத்திலும் பல வகையான பிரிவுகள் பதவியின்படி அதிகாரத்தின்படி அவங்க அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. மூன்று வகையான பிரிவுகளாய் அங்கே பரலோக அரசாங்கம் நடக்கிறது. ஒன்றாவது பார்த்தீங்கன்னா, பரலோகத்திலே தேவனோடு கூட இருந்து அங்கே பரலோகத்தின் காரியங்களையும் தேவனுக்கு அடுத்த காரியங்களையும் செய்யும்படியாக அமைக்கப்பட்டிருக்கிற அந்த அரசாங்கத்தில் இருக்கிற தூதர்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வான மண்டலத்திலே உள்ள காரியங்களை கவனிப்பதற்கும் அங்குள்ள எல்லா வேலைகளையும் செய்வதற்கும் நியமிக்கப்பட்ட நியமிக்கப்பட்டிருக்கிற தூதர்கள், அரசியல்வாதிகள் என்று சொல்லலாம். மூன்றாவதாக பூமியிலே மனிதர்களுக்கு பரலோகத்தின் காரியங்களை சொல்லவும் ஜனங்களோடு பேசவும் தேவனுடைய காரியங்களை மனிதர்களுக்கு அறிவிக்கவும் பூமியிலே ஒரு பரலோக அரசாங்கத்தின் வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பரலோக அரசாங்கத்தில் வேலை செய்கிறவர்கள் எல்லாருமே தூதர்கள் தான். தூதர்கள் தான் இந்த மூன்று பகுதிகளிலும் அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் தான் மனிதர்கள் செய்கிறாங்க. ஆனால் பரலோக அரசாங்கம் தூதர்களால் அது நியமிக்கப்பட்டிருக்கிறது. நான் இந்த அரசு பரலோக அரசாங்கத்தை குறித்து பேசும்போது அதில் அதிகாரிகள், அப்படிப்பட்ட அரசியல்வாதிகள், அப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்ம பேச்சு வழக்காய் வருகிறதான். ஆனால் அதற்கு சரியாய் சரியான ஒரு வார்த்தை வந்து தூதர்கள். தூதர்களை வைத்து தான் நம்முடைய தேவன் அரசாட்சி சன் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த பரலோக அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப அரசியல் கிடையாது. அவங்கவுங்க குடும்பத்தை வச்சு அரசியல் நடத்துகிறாங்க இல்லையா, அப்படி இருக்காது. அப்படிப்பட்ட அரசாங்கம் இல்லை. அது மாத்திரமல்ல, குடும்ப ஊழியமும் அங்கு இல்லை. அது மாத்திரமல்ல, சகலமும் தூதர்களை கொண்டுதான் அந்த அரசாங்கம் செய்யப்பட்டு வருகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அந்த அரசாங்கம் நிலையான ஒரு அரசாங்கம். அங்கே மா வருஷத்துக்கு ஒரு நேரம் மாற்றம், மூன்று வருஷத்துக்கு ஒரு நேரம் மாற்றம், ஐந்து வருஷத்துக்கு ஒரு நேரம் மாற்றம், அப்படிப்பட்ட மாற்றங்கள் அங்கே இல்லை. அங்கே நிலையான ஒரு அரசாங்கமாய் பரலோக ராஜ்யத்திலே அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, பூமியில் உள்ள அரசாங்கம் வந்து பூமியில் உள்ள காரியங்களை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. பரலோக அரசாங்கம் மூன்று இடங்களை காண்கிற பார்க்கிறது. மூன்று இடத்தில் உள்ள காரியங்களை இது கவனிக்கிறது. ஒன்று, பரலோகத்தில் பிதாவோடு கூடவும், பிதா இருக்கிற பிதாவை பரலோக பரலோகத்தில் இருக்கிற காரியங்களை செய்யும்படியாகவும் அமைக்கப்பட்டிருக்கிற தூதர்கள். இரண்டாவதாக, வான மண்டலத்தில் உள்ள அனைத்து கோள்கள், கிரகங்கள், கேலக்சி சொல்கிறாங்க, நட்சத்திரங்கள், அது வந்து எவ்வளவோ பெரிய பயங்கரமான எண்ணக்கூடாத கிரகிக்க முடியாத காரியங்கள் அந்த வான மண்டலத்தில் தேவன் வைத்திருக்கிறார். அவைகளை கவனிக்கும்படியாக ஒரு அரசாங்கம், ஒரு தூதர்கள் கூட்டம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக, பூமியில் நடக்கிற காரியங்களை பூமியிலே உள்ள மனிதர்கள் தேவனுடைய காரியங்களை செய்வதற்கும், தேவன் சொல்கிற காரியங்களை மனிதர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கும் அறிவிப்பதற்கும் மற்ற அநேக காரியங்களுக்கு இந்த உலகத்திலே தூதர்கள் தேவைப்படுகிறார்கள். அவர்களுக்கு உதவி செய்யும்படியாகவும் தூதர்கள் பூமியிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போது பரலோகத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள அரசாங்கம் மூன்று கூட்டம் வைத்திருக்கிறது. மூன்று இடத்துல வேலை செய்கிறது. பரலோகத்தில், வானமண்டலத்தில், பூமியில், இந்த மூன்று இடத்துல அவங்க வேலை செய்கிறாங்க என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, அதே போக பார்த்தீங்கன்னா அந்த இந்த பரலோக அரசாங்கத்தில் லஞ்சம் கிடையாது. இந்த பூமியில் லஞ்சம் வாங்கி அநியாயம் பண்ணி காரியங்களை செய்கிறார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட லஞ்சம் இல்லை. அது மாத்திரமல்ல, இந்த பரலோக அரசாங்கத்திலே அநியாயம் இல்லை, அக்கிரமம் இல்லை, கொலை இல்லை, கொள்ளை இல்லை, வஞ்சகம் இல்லை, திருட்டில்லை, மதுபானம் இல்லை, வெறியர்கள் இல்லை, தன்னலமானவர்கள் இல்லை. இப்படிப்பட்ட மாமிச கிரியை உள்ளவர்கள் ஒருவரும் பரலோக அரசாங்கத்திலே கிடையாது. அந்த பரலோக அரசாங்கம் முற்றுமுடிய தூதர்களை கொண்டு அவர் செயல்பட்டு வருகிறார். எப்படி பூமியிலே ஒரு அரசாங்கம் செயல்படுகிறதோ அப்படியே பரலோகத்திலும் அரசாங்கம் செயல்படுகிறது.
இந்த பரலோகத்திலே தேவன் எப்படி ஒரு அரசாங்கம் வைத்திருக்கிறாரோ அதே போல சத்துருவானவனும் எங்கெல்லாம் பரலோகத்தின் தேவன் தூதர்களை வைத்து அவர்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார்களோ அதற்கு எதிரடையாய் சத்துரும் அந்தந்த இடங்களிலே அவனுடைய ஆட்களை வைத்திருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ நம்ம அதை இதை அறிந்து கொள்ளும்படியாக நான் இதை சொல்கிறேன். இப்போ பரலோக ராஜ்யத்தின் அரசாங்கத்தை பற்றி நான் பார்த்தோம்னால், முதலாவது பரலோகத்திலே பிதாவிடத்தில் இருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டு தூதர்கள் பரலோகத்தில் உள்ளவைகளையும் தூதருக்குள்ள காரியங்களை கவனிக்கும்படியாக நியமிக்கப்பட்ட அந்த அரசியல்வாதிகள் என்று சொல்லப்பட்ட தூதர்கள் யார் என்று சொன்னால், நான் அரசியல்வாதி என்று சொன்னால் அது நம்ம பேச்சு மொழிக்காக புரியும்படியாக சொல்கிறேன். அதற்கு அரசியல்வாதிகள் என்று பெயரல்ல, தூதர்கள் என்று சொன்னால் அவர்கள் முதலாவது கேருபீன்கள், சேராபீன்கள், சக்கரங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று வகையான தூதர்கள் பரலோக பிதாவிடத்திலேயும் பரலோக ராஜ்யத்திற்குண்டான காரியங்களையும் அவர்கள் செய்யும்படியாய் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிதாவுடைய மகிமை எங்கெல்லாம் கடந்து செல்கிறதோ, பிதாவுடைய பிரசன்னம் எங்கெல்லாம் கடந்து செல்கிறதோ, பரலோகத்துக்கு அடுத்த காரியங்களில் எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அவைகள் எல்லாவற்றையும் செய்வதற்கு இந்த மூன்று அதிகாரிகளுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவங்க மூன்று பேரும் தனியாக இல்லை, ஒவ்வொருவருக்கும் கூடயும் கோடான கோடி கூட்டங்கள் இருக்கிறது. கேருபீன்களோடு ஒரு கூட்டம், சேராபீன்களோடு ஒரு கூட்டம், சக்கரம், நான்கு சக்கரம், அதில் உள்ள காரியங்களெல்லாம் நம்ம எசேக்கியேல், ஏசாயா, தானியேல் புஸ்தகங்களை நம்ம வாசிக்கிறோம். நம்ம இனிவரும் வீடியோக்களில் நம்ம அதை குறித்து விளக்கமாக நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த மூன்று பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பரலோகத்துக்குரிய காரியங்களை, பிதாவுக்கு அடுத்த காரியங்களை மாத்திரம் செய்யும்படியாய் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க பரலோக ராஜ்யத்தில். நம்ம இந்த சத்துரு லூசிஃபர் என்று சொல்கிறோமே, அவன் எங்கே உள்ளவன் அப்படின்னா, அந்த பரலோக ராஜ்யத்தில் உள்ள காரியங்களை, பிதாவுக்கு அடுத்து செய்கிற காரியங்களை செய்யும்படியாக நியமிக்கப்பட்ட கேரூப் இருக்கிறார் இல்லையா, அந்த கூட்டத்தில் உள்ளவன் தான் லூசிஃபர். அதனால்தான் இந்த லூசிஃபரை கேரூப் என்று அழைக்கிறாங்க. அவன் உயர் பதவியில் உள்ளவன், அவன் சாதாரணமான ஒரு தூதன் கிடையாது. பரலோகத்திலே பிதாவோடு கூட பிதாவிடத்திலே உட்கார்ந்திருக்கிற பிதாவினுடைய காரியங்களை, பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை செய்யும்படியாக நியமிக்கப்பட்டிருந்த அந்த கேரூப்புடைய கூட்டத்தை சார்ந்தவன் தான் லூசிஃபர் என்பதை நம்ம என்று அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம சாதாரணமாக வந்து ஒரு தூதன் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம், அப்படியல்ல, அவன் மேற்பதவி உள்ளவன் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த வானமண்டலத்தில் உள்ள அதிகாரிகள். வானமண்டலத்தில் எதுக்கு நியமித்திருக்கிறார்னா, அங்குள்ள தேவன் செய்து வைத்திருக்கிற அநேக அதிசயமான காரியங்கள் உண்டு பாருங்க. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கிரகங்கள், கோள்கள், கேலக்சி, அது எண்ணி முடியாது. நட்சத்திரத்தையே எண்ணி முடியாது. இப்போ மற்ற இந்த கேலக்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், அவைகளெல்லாம் எண்ணி முடியாத திரள் திரளான கூட்டம் வானமண்டலத்தில் இருக்கிறது. அந்த கோள்கள் தேவன் உண்டாக்கி வைத்திருக்கிற அந்த இடங்களெல்லாம் வானமண்டலத்தில் இருக்கிறது பாருங்க. அவைகளை ஆளுகை செய்யும்படியாக, அவைகளை கவனிக்கும்படியாக நியமிக்கப்பட்ட தூதர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு பெயர் கர்த்தத்துவம், துரைத்தனம், அதிகாரம். இந்த மூன்று பேரில் அங்கேயும் கூட ஏராளமான தூதர்கள் இவங்க மூன்று பேருக்கும் கீழாக அங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வான மண்டலத்தில் உள்ள சகல காரியங்களையும் கவனிப்பதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறவர்கள். அங்கேயும் பார்த்தீங்கன்னா லூசிஃபர் அதே போல மூன்று கூட்டத்தை வச்சிருக்கிறான். அதைத்தான் இயேசு கிறிஸ்து நம்முடைய வேத வசனத்தில் நம்ம வாசிக்கும் போது சொல்றாரு, துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியங்கரமான கோலமாக்கி பிசாசை ஜெயித்தார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இங்கு எப்படி வானமண்டலத்தில் உள்ள காரியங்களெல்லாம் ஆளுகை செய்யும்படியாக நியமிக்கப்பட்டிருக்கிறாரோ, அப்படியே சாத்தானும் அந்த அதிகாரங்களை அவன் அவன் வந்து இவங்க காக்கு. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், ஒரு நட்சத்திரத்தை பிடிச்சி தள்ளி விட்டாலே இந்த பூமியில் எவ்வளோ பாதிப்பு உண்டாகும். ஏதாவது ஒரு கா கோள்களை பிடித்து அசைத்து விட்டாலே இந்த பூமியில் எவ்வளோ காரியம் நடக்கும். ஆனால் அவைகளெல்லாம் அசையாதபடி அவைகளால் நிற்கிற இடத்துல நிற்கும்படியாக அவைகளை கவனிக்க, அவைகள் செய்ய வேண்டிய வேலைகளை அவைகள் செய்ய, சத்துரு அவைகளை கை வைக்காதபடிக்கு அவைகளை காக்குவதற்கு காத்து கொள்வதற்கு அங்கே தேவன் பரலோக அதிகாரிகளை, தூதர்களை வைத்திருக்கிறார். அவர்களெல்லாம் வல்லமை மிகுந்தவர்கள் பாருங்க. அந்த அதிகாரிகளை போலதான் சாத்தானும் வைத்திருக்கிறான். அவைகள் எல்லாம் அந்த அந்த பிசாசானனுடைய காரியங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து அவர் வந்து சிலுவையிலே அவைகளை இழுத்து உடைத்து அவர் சிலுவையின் மரணத்தினாலே ஜெயித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலே இருக்கிற பரலோக ராஜ்யத்தின் தூதர்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். அது யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது தேசங்களுக்கு மேலே பாதுகாப்புக்கு வைக்கப்பட்டிருக்கிற தூதர்கள். ஒவ்வொரு தேசத்திற்கும் தூதர் வைக்கப்பட்டிருக்கிற தேசத்தை பாதுகாக்கும்படியாய், தேசத்தில் உள்ள காரியங்களை கவனிக்கும்படியாய், அந்த தேசத்தை சுற்றி இருக்க இயற்கைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்படியாய் தேவன் அந்த தேசங்களை கவனிக்கும்படியாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா தூதர்களை நியமித்திருக்கிறார். அவரோடு கூட ஒரு கூட்டங்கள் இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பிரதான தூதர்கள்னு சொல்லுவாங்க, ஆர்கேஞ்சல்ஸ். அங்கே தான் மிகாவேல், கபிரியேல் இவங்கெல்லாம் வருவாங்க. பார்த்தீங்கன்னா அதில் தான் வந்து லூசிஃபர், மிகாவேல், க சாரி லூசிஃபர் இல்லை, மிகாவேல், காப்ரியேல், உரியேல், ரஃபேல், அப்புறம் வந்து ரகுவேல், ரெமியோல், இப்படி நிறைய அஞ்சு ஆறு தூதர்கள் அதில் உண்டு பாருங்க. அந்த தூதர்களை எல்லாம் அவர் வந்து பிரதான தூதன் என்று சொல்லி வைத்திருக்கிறார். அவங்க பூமியில இருக்கிறாங்க. பூமியில இருந்து பரலோக தேவன் சொல்லுகிற காரியங்களை பூமியில் உள்ள ஜனங்களுக்கு சொல்லும்படியாக மரியாளிடத்துல சொல்றது நம்ம வேதத்தை நிறைய வாசிக்கிறோம் இல்லையா, தூதர்கள் வந்து பேசுறதெல்லாம். அப்படிப்பட்ட பூமியில் உள்ள காரியங்களை, பரலோகத்தின் காரியங்களை பூமியில் உள்ள ஜனங்கள் செய்யும்படியாக அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறவர்கள் தான். மனிதரோடு பேசும்படியாக, மனிதர்களை கட்டளையிடும்படியாக அநேக தூதர்கள் நியமித்திருக்கிறார். அவர்தான் பிரதான தூதர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா கோடான கோடி தூதர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்களை தவிர கோடான கோடி தூதர்கள் பூமியிலே குழந்தைகளுக்கு பாதுகாப்புக்கு, மனிதர்களுக்கு பாதுகாப்பு, ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேசங்களுக்கும் மாவட்டங்களுக்கும் அப்படி அவர்களெல்லாம் பாதுகாப்பதற்காக திரளான தூதர்கள் அங்கே கட்டளையிடப்பட்டிருக்கிறாங்க. இதே போல சத்துருவானன் வச்சிருக்கான் பாருங்க. அவங்க பாதுகாப்பு பாதுகாக்கிறதை இவன் நாசம் பண்ணும்படியாக அவனும் அங்க கூட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். ஆனால் தேவனாகிய கர்த்தருடைய அரசாங்கம் அவனை ஜெயித்து கொண்டே இருக்கிறது. அப்படியா இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மூன்று ரவுண்டா அந்த பரலோக ராஜ்யம் செயல்பட்டு வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்ம வந்து ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் வைக்கிறார் பாருங்க ஒரு சுடர் ஒளி பட்டயம். அது வந்து ஒரு தூதன் தான். அந்த சுடர் ஒளி பட்டயம் தூதனுக்கு இன்னொரு பேர் என்னன்னா சங்கார தூதன் என்ற அர்த்தம். அந்த அதான் அந்த வெட்டும் வெட்டி கொலை பண்ணி போடும் அந்த தூதன். அந்த சங்கார தூதர்களும் இந்த தூதர் கூட்டத்தோடு கூட இருக்கிறாங்க. அப்படியா இந்த தூதர்கள் கூட்டம் பூமியிலே அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியுது. இந்த நாள் இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிரதான தூதர்கள் பார்க்கும்போது மிகாவேல், காபிரியேல் இந்த தூதர்களை நம்ம பார்க்கிறோம் இல்லையா. நம்ம நம்ம பழைய நாட்களில் எப்படி கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா மிகாவேல் தூதர் கபிரியேல் தூதர்களைப் போல தான் லூசிஃபரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த யூதா புஸ்தகத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா மோசையுடைய சரீரத்தை அவன் மிகாவேல் தூதன் கொண்டு போகும்போது அங்கே வந்து சத்துரு வந்து தடுக்கிறான். அப்போ மிகாவேல் அவரை எதிர்த்து நிற்க பயப்படுகிறான் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அவனை கடவுள் உன்னை தண்டிப்பாராக என்று சொல்லுவான் பாருங்க. எதற்கு என்று சொன்னால் கேரூப் என்பவன் மேல் அதிகாரி. இப்போ நம்ம உலகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட போய் யாராவது அவர் ஏதாவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். கீழே உள்ள அதிகாரிகள் சொல்ல முடியாதுல்ல, பயப்படுவாங்க. அதே போல தான் இந்த மிகாவேல் காபிரியேல் என்கிறவர்கள்லாம் அந்த கடைசியில் வரக்கூடிய பிரதான தூதர்களில் ஒரு கூட்ட ஒரு ஒரு கூட்டத்தில் உள்ள தூதர்கள். ஆனால் கேரூப் என்பவர் பிதாவோடு எப்போதும் இருக்கிற தூதர்களில் உள்ள ஒரு மேலான அதிகாரி.
அதனால தான் மிகாவேல் அவரை பார்த்து பயப்படுறாரு. அவர்கிட்ட போய் பேச முடியாது. அது ஆண்டவர் என்ன பார்த்துக்கிட்டு வரப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தப்பி போயிடுறாரு பாருங்க. அப்போ இந்த நாட்களில் நம்ம இந்த காரியங்களை நம்ம அதிகமாய் அறிந்து கொள்ள வேண்டும். பரலோகத்தின் காரியங்கள் என்ன, பரலோக அரசாங்கம் என்பது என்ன, இந்த பூமியிலே எப்படிப்பட்ட காரியம் நடக்கிறது என்று சொல்லி நாம் அதிகமாய் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட அரசாங்கத்தை தேவன் வைத்து இந்த பூமியை அரசாள்கிறார். வானமே வரலோகத்திலே அரசாட்சி, வானமண்டலங்களை அரசாட்சி, இதெல்லாம் யாருக்காகனா நமக்காகத்தான், மனிதனுக்காகத்தான். மனிதர்களை பாதுகாக்கும்படியாக வானமண்டலத்திலே, மனிதர்களை பாதுகாக்கும்படியாக பூமியிலே, மனிதர்களை பாதுகாக்கும்படியாக கோடான கோடி தூதர்களை தேவன் நமக்காக நியமித்திருக்கிறார். நாம் அவைகளை பாராதபடிக்கு இந்த உலகத்தின் அரசாங்கத்திலே கண்களை வைத்து கொண்டு அதையே பேசிக்கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. நம்ம இதை பார்க்கிற நம் தெய்வ பிள்ளைகளாகிய நாம் அந்த உலகத்தின் அரசாங்கத்தை கடவுள் பார்த்து கொள்வார். யார் யார் என்ன செய்கிறாங்களோ அதை தேவன் பார்த்து கொள்வார். நாம் பரலோக ராஜ்யத்தை பார்ப்போம். பரலோக ராஜ்யத்தின் அரசாங்கம் எதை செய்து கொண்டிருக்கிறது, அந்த அரசாங்கம் நமக்காக என்ன செய்கிறது, ஒரு எல்லாவற்றிற்கும் காரணம் என்னன்னா நம்ம எல்லாரும் பிதாவுடைய சமூகத்தில் நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் எத்தனை தூதர்களை வைத்து மனிதர்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் நம்முடைய நல்ல தகப்பன். அதில் தெய்வ பிள்ளைகள் உலகத்தின் காரியங்களை சிக்குண்டு போகாதபடி, உலகத்தின் அரசாங்கங்களுக்குள்ளே சிக்குண்டு போகாதபடி நமக்கு ஒரு ராஜ்யம் உண்டு. அந்த நித்திய ராஜ்யத்திற்கு அடுத்த காரியங்களை செய்யும்படியாய் நாம் கவனிப்போம். தேவ அண்டையிலே கடந்து செல்வோம். தேவன் நமக்கு பெரிய காரியங்களை நம்மளை தந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. மற்றபடியாய் இதனுடைய நம்ம ஒவ்வொரு விளக்கத்தையும் இனி வரக்கூடிய வீடியோக்கள் நம்ம பார்ப்போம். தொடர்ந்து நீங்கள் வீடியோவை கவனிக்கும்படியாய் கேட்டுக்கொள்கிறேன். அறியாத உங்களுக்கு அறிந்தவர்களுக்கு வீடியோவை அனுப்பி கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு பெரியான ஆசீர்வாதத்தினாலே உங்களை உங்கள் குடும்பங்களை நிரப்புவாராக. ஆமேன்.